Hi friends, welcome Sri Vlog Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மன் கோவில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி தான் பார்க்க போகிறோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்குன்றத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ அங்கம்மன் கோவில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி தான். ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக்கே போயிட்டாங்க. கோவில்லேருந்து கிளம்பி போயிட்டு அங்கே போயிட்டு சுவாமிக்கு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு தண்ணியில் அந்த தண்ணியில் அபிஷேகம்லாம் பண்ணாங்க. பட் நம்மளை கொஞ்சம் லேட்டாக தான் இன்றைக்கி போகணும் வீடியோ எடுக்க. அதுக்கப்புறம் நம்ம போகிறதுக்குள்ளே அபிஷேகம்லாம் முடித்து சுவாமிக்கு அலங்காரம் பண்ணி திருப்பி பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து உள்ளே வந்து தீர்த்தவாரி பண்ண போயிட்டாங்க. ஸோ எல்லா மகளிரும் பார்த்தீங்கன்னா அம்மனை பிடிச்சி அப்படியே தண்ணியில் முக்கி முக்கி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளையும் அந்த டைம் கூப்பிட்டாங்க, வந்து பண்ணுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்மளும் போய் பண்ணோம். அந்த தீர்த்தவாரி உற்சவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா நடந்துச்சு. இல்லை நம்ம தான் கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரொம்ப சுவாமி வந்து தண்ணியில் போட்டு போட்டு ரொம்ப நேரம் அவங்க தீர்த்தவாரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் மக்கள் பார்த்திங்கன்னா வெளியில் நின்றுட்டு இருந்தாங்க. அந்த டைமில் போயிட்டு நம்மளை கூப்பிட்டதுனால நம்மளும் போய் சாமியை பிடிச்சி நம்மளும் பண்ணிகிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது இந்த மாதிரி ஒரு குடுப்பினெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இந்த மாதிரிலாம் கிடைக்கிற இடத்துல நீங்களும் போய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லது. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தீர்த்தவாரி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி வந்து ஏரிக்கரையில் கொண்டு வந்துட்டு திருப்பி அலங்காரம் பண்ண ஆரம்பித்தாங்க சுவாமியை. அப்படியே அந்த தீர்த்தவாரியிலேயே அம்மனை வந்து நம்ம ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டோம். எல்லாரும் அப்படியே வச்சுட்டு இருந்த அம்மனை வந்து தீர்த்தவாரியில் பண்ணிகிட்டு இருக்கப்போ நம்ம ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தோம். ஸோ எல்லா சைட்லேயும் பார்த்திங்கன்னா சுவாமியை நம்ம வீடியோ ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துகிட்டே இருந்தோம். ஏன்னா பார்க்குறதுக்கே அந்த காலையில் டைமில் அந்த ஏரியில் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆப்போசிட் சைடில் பார்த்திங்கன்னா சன்ரைஸு. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாருங்கள் ஏரி பாருங்கள், எவ்வளோ பெரிய ஏரி. இந்த ஏரி தான் வந்து வந்து புழல் ஏரி சொல்லுவாங்க. நம்ம சென்னைக்கு வந்து குடிநீர் கொடுக்குற ஏரி இதுதான். அப்புறம் பார்த்திங்கன்னா சுவாமி கரைக்கு கொண்டு வந்து அலங்காரம்லாம் பண்ணி சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊதவத்தி காமிச்சிட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்து ஆரத்தி முடிஞ்சதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோவில் திருவிழா பார்த்திங்கன்னா பத்து நாள் திருவிழா. ஸோ இந்த கோவிலில் வந்து நம்ம லக்ஷ்மி அம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா நடக்கும். ஸோ அதுக்காக வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி கற்பூரம் ஏற்றி நம்ம தண்ணியில் விடுவாங்க. ஸோ இந்த தண்ணியில் விடுறப்போ பார்த்தீங்கன்னா இதில் மூணாக பிரிஞ்சிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கற்பூரம் மட்டும் பார்த்தீங்கன்னா தண்ணியில் தனியாக எரிஞ்சிட்டே போச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் அது எரிஞ்சிட்டே இருந்துச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெத்தலையில் எரிஞ்சிட்டு இருந்துச்சு, இன்னொரு பக்கம் பூவில் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஒரே ஒரு கற்பூரம் பாருங்கள், ரொம்ப நேரம் அந்த தண்ணியில். உண்மையாலே பார்த்தீங்கன்னா கடவுள் சக்தி எவ்வளோ அதிகம் பாருங்கள். அதாவது நீங்கள் சயின்ஸ் பூர்வமாக என்ன பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு சக்தின்றப்ப பார்க்குறப்ப ஒரு ஒரு இதெல்லாம் பார்க்க ரொம்ப கிடைக்காத அரிய வகை காட்சி பாருங்கள். எவ்வளோ நேரம் எரிஞ்சிட்டே இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு பண்ண அபிஷேக அந்த ஆடைகள், மாலை இதெல்லாம் வந்து அப்படியே அந்த காவேரி தாய்க்கு விடுற இதெல்லாம் அப்படியே விட்டுட்டாங்க. இன்னும் அந்த கற்பூரம் எரிஞ்சு
ஆ?
கங்காதேவி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
எடுக்கலாம்.
எந்த ஒரு தோஷமா இருந்தாலும் நமக்கு நிவர்த்தி ஆயிடணும்ட்டு. ஆகர்ஷண கிருபா.
இப்போ அர்ச்சனை பூஜைலாம் நடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா மகளிரும் பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமிக்கு மஞ்சள் நீர் எடுக்க வந்துட்டாங்க. ஏன்னா இங்கேருந்து மஞ்சள் நீர் எடுத்துக்கிட்டு நம்ம காவல் தெய்வமான வராகி தாயாரை அப்படியே கூட்டிகிட்டு போய் கோவிலில் வந்து அம்மனுக்கு வந்து மஞ்சள் நீர் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ஒரு விசேஷமான இது. இது எப்போது பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்து நாள் திருவிழாவில் ஒரு நாள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பத்து நாளும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விசேஷம் இருக்குது. ஸோ இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்க மக்கள் வாங்க கண்டிப்பாக கோவில் கோவிலுடைய லிங்க், அதாவது அட்ரஸ் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ரொம்ப பத்து நாளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விமர்சையாக நடக்கும். நிறைய பேருக்கு தெரியும் லக்ஷ்மி அம்மன் கோவில் தெரியும். ஸோ அவங்களுடைய தங்கச்சி கோவில் தான் அங்கம்மன் கோவில் சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுவாமியை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் வழியாக போயிட்டு நம்ம ரெட்ஹில்ஸ் மார்க்கெட் சைட்லாம் போயிட்டு அப்படியே வந்து கோவிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஏரிக்கரையிலேருந்து கிளம்பி மேலே வந்துட்டாங்க. இதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சுவாமி கிளம்பி வரப்போ நம்ம ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்குள்ளே ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே கிளம்பி வந்துட்டாங்க. இப்போ நம்ம ஸ்ட்ரீட்டில் கோவில் கிட்ட வந்துட்டாங்க. இப்போ கோவிலில் வந்தோடனே என்னென்னா வெளியில் வந்து சுவாமிக்கு வந்து திருஷ்டிலாம் கழிச்சிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு தீபாராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து கொஞ்ச நேரம் ஆடிட்டு இருப்பாங்க. இப்போ சுவாமிக்கு தீபாராதனை நடக்குது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒருத்தவங்க மேலே சாமி வந்துடுச்சு. ஸோ சாமி வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக ஆடிட்டு அதுக்கப்புறமா சொன்னாங்க செஞ்ச பூஜை பூஜை எல்லாமே வந்து ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து அவங்க தூக்கிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கொஞ்ச நேரம் ஆட்டிகிட்டே இருந்தாங்க. ஸோ ரொம்ப வேகமாக நல்லா ஆட்டினாங்க. ஏன்னா அம்மனுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப ஸ்பீடாக ஆட்டினாங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் பயந்தாங்க, சுவாமி எங்கே இதுவாகுமோ அப்படின்னு. ஆனால் பட் எந்த இதுவுமே ஆகலை. ஸோ ரொம்ப நல்லா சந்தோஷமாக சுவாமி வந்து ஆட்டி கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த டைமில் நம்மளும் போய் கூப்பிட்டாங்க. நம்மளும் போய் வந்து சுவாமியை கொஞ்ச நேரம் ஆட்டிட்டு அதுக்கப்புறம் சுவாமி வந்து உள்ளே தூக்கிட்டு வந்துட்டோம். வந்துட்டு அபிஷேகம் நடந்துச்சு. பார்த்தீங்கன்னா அங்கம்மனுக்கு அபிஷேகம் நடந்துச்சு. அலங்காரமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லா மகளிரும் கொண்டு வந்த மஞ்சள் தண்ணி எல்லாமே வந்து அம்மனுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியாக அபிஷேகம் பண்ணாங்க. பார்க்கறதுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சி. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்மளும் வந்து சுவாமியை நல்லா மனசார வேண்டிக்கிட்டோம், திருவிழா நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி நம்ம லக்ஷ்மியம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா நடக்குது. வாங்க எல்லாரும் வந்து பாருங்கள். பதினெட்டு இதில் வந்து பதினாறு பதினேழு பதினெட்டு ரொம்ப விசேஷம். பதினாறு பார்த்தீங்கன்னா நம்ம அங்கம்மன் கோவிலேருந்து அழகு பானை போகும். பதினேழாம் தேதி அக்னிச்சட்டி, பதினெட்டாம் தேதி தீமிதி திருவிழா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாருங்கள்.